ஹலோ மாப்பிள, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆஹா.
ஃபெவிக்விக் எதுக்கு மாப்பிள? ஆ, எந்த பொருளா இருந்தாலும் ஒட்டுறதுக்கு தானே. எந்த பொருளா இருந்தாலும் ஒட்டக்கூடிய ஃபெவிக்விக் அதுவும் ஒரு கவருக்குள்ள தானே இருக்கு, அது ஏன் ஒட்டிக்காம இருக்கு? ஆ சரி மாப்பிள, நீ கோவமா இருக்கு போல, அப்புறம் கூப்பிடுறேன். டவுட்டு தானே கேட்டோம். அந்த மூளை கடையில செத்து போன கோழியை அறுத்து கொடுத்துருக்காங்கடா, பெரிய பிரச்சனையா போச்சு.
ஓ அப்படியா? ஆனா வெட்டினதுக்கு அப்புறம் அது எப்படி செத்து தானே போகும்?
ஏ அப்படி இல்லடா, உசுரோட இருக்கிற ஜீவனை அறுத்தாதான் அதுல சத்து இருக்கும். இல்லைன்னா செத்து போனதுல அறுத்தா அதுல வந்து சத்துக்கு பதிலாக மாறா நம்ம கேடு விளைவிக்கக்கூடிய கிருமி பாக்டீரியா தான்டா இருக்கும்.
சரி, அது என்ன கையில?
இதுவா மீன்.
லூசு பயல, லூசு பயல, பெரிய அறிவாளி மாதிரி பேச மாட்டேன்னு தெரியுது. செத்த மீனை வாங்கிட்டு வந்திருக்க.
எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சம்பாதிக்கணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உடம்பெல்லாம் வருத்திக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டியது இருக்குல்ல. அதெல்லாம் தேவையே இல்லைங்க. ஆமாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. அதுவும் நீங்க வீட்டில் இருந்துக்கிட்டே, அதுவும் நீங்க வேலையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்க ஈஸியா, ரொம்ப ஈஸியா, ரொம்ப கஷ்டப்படாமலே ரொம்ப சொகுசா உங்களால நல்லா நல்ல வருமானம் சம்பாதிக்க முடியுங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இப்படி யாருக்குங்க இந்த மாதிரி வேலை கிடைச்சா விரும்ப மாட்டாங்க? எல்லாருக்குமே பிடிக்கும் தானே இந்த மாதிரி வேலை. ஆஹ் எல்லா யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களா இந்த வேலைய? எல்லாருமே ஏத்துக்குருவாங்க. அப்படிப்பட்ட வேலை, சூப்பரான வேலை. அது என்ன வேலைன்னு கேக்குறீங்களா? ஆக்சுவலா இவ்வளவு நேரம் எதுக்காக தெரியுமா இப்படி சொல்லிக்கிருந்தேன்? சரி, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா நான் வந்து வீடியோ பண்றதை பார்த்து நிறைய பேர், எனக்குன்னு இல்லை, இது வந்து எல்லா கிரியேட்டர்களுக்கும் நடந்த நடந்திருக்கும் கண்டிப்பா. என்னன்னா கமெண்ட் பண்றாங்க, வந்து வேற வேலையே இல்லையா, வேற வேலையே இல்லையாங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இப்படி உழைக்காமலே இப்படி ச சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, இந்த மாதிரி ஏகப்பட்ட கமாண்டு. ஆனா ஆக்சுவலா வந்து அவங்கள வந்து இதை வந்து நான் ஃபீல் பண்ணி சொல்லலைங்க. அப்படி சொல்றவங்க மூலமா நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை பத்தி பேசலாம் அப்படி, ஏன்னா டாபிக் இல்லை. சரி, இது ஒரு நல்ல கான்செப்ட், ஏன் மிஸ் பண்ண, அதை பத்தி பேசிடுவோங்கிறதுக்காக வந்தேன்.